உண்மையிலே நம்ம மாநிலத்திலேருந்து நிறைய இலவசங்கள் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. பட் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் அது வந்து மக்களுடைய மாண்பையே குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். வேறு வழி இல்லாமல் வாங்குறாங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சுயசார்பு பொருளாதாரம், சுயசார்பு இந்தியாவை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அதை செயல்முறைப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்ற உடனே எங்களுடைய நமோ வாசவி அறக்கட்டளையின் சார்பாக இன்று 20 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புதிய ஆட்டோக்களையும் 60 பெண்களுக்கு இலவசமாக தையல் இயந்திரங்களையும் வழங்கியிருக்கிறோம். இதன் மூலம் அவர்களுடைய சுயசார்பு வாழ்வாதாரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. திமுக தேர்தல் அறிக்கையில் ஆட்டோ வாங்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் 10,000 ரூபாய் மானியம் வழங்குவோம் அப்படின்னு 2021ஆம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று வரை 4.5 ஆண்டுகள் முடிந்தும் ஒரு ஆட்டோ வாங்குவதற்கு கூட 10,000 ரூபாய் கூட அவர்கள் ஒதுக்கவில்லை. ஆனால் பாஜகவை சேர்ந்தவர்கள் செயல் செய்வோம் என்பதற்காக இதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அடுத்த சில மாதங்களில் 500 ஆட்டோக்களை வழங்கியிருக்கிறோம். அடுத்தது நிச்சயமாக நாங்கள் சட்டமன்றம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகக்கூடிய பட்சத்தில் ஆயிரக்கணக்கான ஆட்டோக்களை மானியங்கள் மூலம் பெற்று இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்திற்காக பாதிக்கப்பட்டவர்கள், நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏழை மக்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பினை உறுதி செய்வதற்கு உறுதி பூண்டுள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், பல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம்கள், இதையெல்லாம் ஏற்பாடு செய்வதற்கு திட்டம் போட்டிருக்கோம். வெகு நிச்சயமாக வரக்கூடிய அடுத்த 10-11 மாதங்களில் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் குறிப்பாக இளைஞர்களை ஊக்குவிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி தயாராக இருக்கிறது. அதன் தொடக்கமாகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
பொதுவாக மக்கள் முகத்தில் அந்த சிரிப்பை பார்க்கும்போது எப்படி இருக்குது, எவ்வளோ சந்தோஷமா இருக்குது? ஏன்னா இவ்வளோ பேர் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போகிறாங்க.
இல்லை, உண்மையிலே நம்ம மாநிலத்திலேருந்து நிறைய இலவசங்கள் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. பட் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் அது வந்து மக்களுடைய மாண்பையே குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். வேறு வழி இல்லாமல் வாங்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் இந்த மாதிரி சுயசார்பின்மையோட மக்கள் அவர்கள் சொந்தமாக ஒரு தொழிலை துவங்குவதற்கோ மற்ற விஷயங்கள் செய்வதற்கோ உதவி செய்வது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சேவையாக நான் கருதுறேன். தொடர்ந்து கல்வி நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தி மாணவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தோம்.
ஆனால் முதல் முறையாக இது போன்ற ஒரு நிகழ்ச்சி பெரிதாக ஏற்பாடு பண்ணது. இதுக்கு முன்னாடி தனித்தனியாக பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் முதல் முறை எங்கள் நமோ ஃபவுண்டேஷன் மூலமாக கடந்த 16 ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி. இன்னைக்கு அவர்கள் எல்லாரும் சொன்னது வந்து எனக்கு மிக மிக மகிழ்ச்சி, ரொம்ப ஒரு பெருமைமிகு தருணமாக, ஒரு சந்தோஷமான தருணமாக உணர்ந்தேன்.
ஸோ இளைஞர்கள் முதல் கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க எல்லாருக்குமே ஆட்டோ கொடுக்கறது, அவங்களுக்கு வேலைவாய்ப்பு, இந்த ஐடியா எங்க இருந்து சார்?
அதுதான் நம்ம சொன்னோமே, நாங்கள் வந்து பல இடங்களில் ஆட்டோக்களில் போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே வாடகை ஆட்டோ ஓட்டுவதாக சொல்வார்கள். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா திறமையான இளைஞர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முதலீடு இல்லாத காரணத்தினால சொந்தமாக ஆட்டோ வாங்க முடியாத ஒரு நிலைமை. அது வந்து பல பேருக்கு ஒரு கனவாகவே இருப்பதை நம்ம பார்த்தோம். அதனால தான் குறைந்தபட்சம் உண்மையாக தேவைப்படக்கூடிய பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உதவலாம் அப்படின்றது தான் எண்ணம். இன்னைக்கு 20 முடிச்சிருக்கோம். 100 அப்ளிகேஷன் ஏற்கனவே வந்து அதற்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதை பன்மடங்கு உயர்த்துவதற்கு எல்லா முயற்சியும் நம்ம செய்வோம்.
இன்னும் வேற என்ன நலத்திட்டங்கள் இன்னும் வேற என்னெல்லாம்
கல்வி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி 950 மாணவர்களுக்கு இதுவரை கடந்த 16 ஆண்டுகளில் முழு கல்வி செலவு, அதாவது ஒரு செமஸ்டருக்கோ ஒரு வருஷத்துக்கோ கொடுக்கறதில்ல. 6வது படிக்கும்போது ஒரு குழந்தைக்கு கல்வி உதவித்தொகை செய்ய ஆரம்பித்தால் அவர்கள் 12வது முடிக்கும் வரை, கல்லூரி படிக்கும்போது முதல் ஆண்டு உதவி செய்தோம் என்றால் கல்லூரி படிப்பு முடிக்கும் வரையும், அந்த மாதிரியான ஒரு திட்டத்தில் அடுத்த 10ஆம் தேதி தென் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசாங்க பள்ளிகளிலும் 60% மதிப்பெண்களுக்கு மேலே 12வதுல வாங்கியிருக்கக்கூடியவர்கள், அதற்கு பிறகு கல்லூரியில் சேர்ந்தவர்கள் எல்லாருக்குமே உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இது போன்ற கல்வி, வேலைவாய்ப்பு உருவாக்குதல், போதை ஒழிப்பு, இந்த 3 பிரச்சாரத்தை தான் முக்கியமாக முன்னெடுத்துட்டு போகிறோம். அதை தொடர்ந்து வரக்கூடிய வருடங்களில் செய்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய பாரத பிரதமரும் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. அதற்கேற்றபடி இளைஞரணி செயல்படும்.
ஸோ இந்த நலத்திட்டங்கள் பற்றி அண்ணாமலை அவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவர் ஏதாவது
தெரியும், நிச்சயமாக தெரியும். அவர் இன்னைக்கு சென்னையில் இருக்கிற மாதிரி இருந்தால் வரேன்றது சொல்லியிருந்தார். பட் அவர் வந்து இன்னைக்கு சென்னையில் இல்லை. ஈரோடு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கு போனதுனால அவரால் வர முடியல. ஆனால் அவருக்கு ஏற்கனவே தகவல் சொல்லி அவருடைய ஆசீர்வாதம் இருக்கின்றது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி கொடுத்து முடிஞ்ச உடனே அவருக்கு சொல்வோம். எங்களுடைய மாநில தலைவர் ஒப்புதலோட அவருடைய விருப்பத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியும் செய்தது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே.